சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டா ஒரு பஸ் மாதிரி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியால மறுபடியும் இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோடைய மர்ஜரோட ஒரு ஃபேஸ் நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அது ஒரு பஸ் மட்டும்தானா, இல்ல உண்மையிலேயே அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா ஒரு நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கா? அப்படி பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் எதுக்காக இந்த மூவை பண்றாங்க, என்ன ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்காக பண்றாங்க, அதை பத்தி விரிவா சொல்லிடுங்க சார்.
இப்போ சத்திக்கு பஸ் தான். பட் என்னோட பிலீஃப் என்னன்னா, டெஃபினட்டாக இது வந்து நடக்கும். அண்டு எதுக்கு இப்போ பண்ணுறாங்கன்னா, முதல்ல பண்ண மர்ஜர்ஸ் பற்றி யோசிக்கணும், ஏன் பண்ணாங்க, இப்போ பண்ணுறது, ஏன்னா அதில் வித்தியாசம் இருக்குது. ஸோ முன்னாடி பண்ண மர்ஜர்லாம் என்னென்னா, நிறைய பப்ளிக் செக்டர் பேங்க் வந்து சின்ன சின்ன பேங்காக இருந்து அவங்களால அவங்க என்பிஏ குவாலிட்டி, உங்களுக்கு கேபிட்டல் அடிக்வசி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஸோ அதனால இந்த வீக் பேங்க்கை தூக்கி ஸ்ட்ராங் பேங்க்ல மர்ஜ் பண்ணி ஓவராலாக அந்த ஸ்ட்ராங் பேங்க்கோட ஸ்கில், எக்ஸ்பர்டீஸ் எல்லாம் வந்து கம்பைன்டு வந்து ஒரு சைஸ் பெருசாக இருக்கும் அண்ட் ஓரளவுக்கு கேபிட்டல் அடிக்வசி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நிறைய மர்ஜர்ஸ் முன்னாடியிலேருந்து ரொம்ப பண்ணாங்க. இப்போ அதெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் பப்ளிக் செக்டர் பேங்க்ல இப்போ ரொம்ப வீக்காக இருக்கிற பேங்க் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் ஸ்மாலாக இருக்கிற பேங்க்ஸ் இருக்கு. இப்போ இப்போ இருக்கிற மர்ஜரோட என்ன ப்ரப்போசல் பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ரீசன். இதுக்கு என்னன்னா, இது கொஞ்சம் ஹிஸ்டரியில கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. அதாவது இந்தியன் மார்க்கெட்ல இந்த டெட் கேபிட்டல் மார்க்கெட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்றாங்க, இன்சூரன்ஸ் பண்றாங்க. அதாவது கம்பெனிஸ் டைரக்டா போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ ஒரு இன்சூரன்ஸோ பாரோ பண்ற அந்த டெட் கேபிட்டல் மார்க்கெட் அதிகமாக வளரல. வேற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கம்பெனி வந்து டைரக்டா கேபிட்டல் மார்க்கெட்ல போய் பணம் வாங்குற ப்ராஜெக்ட் ஃபைனான்ஸ்ல பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு கேப் இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, முன்னாடி வந்து ஐடிபிஐ, ஐஎஃப்சிஐ, ஐசிஐசிஐ அப்படின்னு பேங்க் இல்லாம வெறும் டேர்ம் லெண்டிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூணு பெருசா இருந்தது. ஐஎஃப்சிஐ, ஐடிபிஐ அவங்க தான் வந்து இந்த five year ten year loan, ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பிரிட்ஜு கட்டணும், ஒரு எக்ஸ்பேன்ஷன், அதுக்கெல்லாம் லெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அது என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஃபண்டிங் எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஒரு பேங்க், இப்போ ஐசிஐசிஐ பேங்க்கும் ஐசிஐசிஐ லிமிடெட் மர்ஜ் பண்ணி ஒரு பெரிய பேங்கை கிரியேட் பண்ணாங்க. ஐடிபிஐ பேங்க்கும் அதே மாதிரி பண்ணாங்க. ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட் ஃபினான்ஸுக்குன்னு தனியாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் இல்லை, ரைட்டா? ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இத்தனை நாளாக கேபெக்ஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி சப்போர்ட், அது கவர்மெண்ட்டுக்கு பாரோயிங் வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் வந்து ட்ரெஷரி பில்ஸ் இஷ்யூ பண்ணி, ஜி செக்ஸ் இஷ்யூ பண்ணி அதை ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ போக போக இப்போ ப்ரைவேட் செக்டர் கேபெக்ஸ் பண்ணி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு டேர்ம் லெண்டிங்கான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வேணும். பட் அது வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த பேங்கிங் சிஸ்டம் தான் அந்த லெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த பேங்கிங் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யோசனை கொஞ்ச நாளாவே இருக்கு. அதில் தான் இந்த ஸோ இந்த லெண்டிங் பண்ணணும்னா இந்த லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணணும்னா லாங் டேர்ம் ஃபைனான்சிங் எடுக்கணும். இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கோட ஃபைனான்சிங் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட்ல கொஞ்சம் இருக்கும், சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கும், அது ரெண்டும் சேர்த்து தான் காசான்னு சொல்லுவாங்க. அப்புறம் பேங்க் டெபாசிட். பட் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் தான் பேங்க் டெபாசிட் கொடுக்குறாங்க. பட் உங்களுக்கு தேவைப்பட்ட லோன்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் லோன் நான் கொடுக்கணுமோ, அஞ்சு ஏழு வருஷம் லோன் கொடுக்கணும்னா அதுக்கு தகுந்தான ஃபினான்சிங் இந்தியாவிலேருந்து பேங்கால ரேஸ் பண்ணுறதுக்கு திரும்ப இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட் கேபிட்டல் மார்க்கெட்ல போய் தான் அவங்க ஒரு இது லாங் டேர்ம் பேப்பர் ஏதாவது இஷ்யூ பண்ணணும். வேற இன்டர்நேஷ்னலி இந்த டெட் கேபிட்டல் மார்க்கெட்ஸ் நல்லா டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்தியன் பேங்க்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் டாலர்ல பாரோ பண்ணி அதை ஹெட்ஜ் பண்ணி ருப்பியா வந்து இங்க லெண்ட் பண்ணலாம். லாங் டேர்ம் லோன் அங்க five years, ten years, fifteen years கூட வாங்கலாம். அதே சமயத்துல கொஞ்சம் வருஷம் முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மசாலா பாண்ட் அப்படின்னு கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது வெளிநாட்டுல போய் ருப்பியில பாரோ பண்றது, so that the currency risk இருக்காது. அதாவது அந்த லெண்டர் வந்து இருக்கானே, அவன் கரன்சி ரிஸ்க் எடுத்துப்பான். அவன் இந்தியாவில் நான் வந்து ருப்பியில லெண்ட் பண்ணிட்டு நான் திரும்ப நான் என்னைக்கு ரீபே பண்றேனோ, நான் அந்த டாலரோ இல்லை சிங்கப்பூர் டாலரோ இல்லை என்னோ இல்லை நான் கொடுக்குறேனோ அதை கண்டுபிடிக்கணும்னு லெண்டர் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற இதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் ரேஸ் பண்ணி இவங்க இந்த ப்ராஜெக்ட் ஃபினான்ஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. பட் வெளிநாட்டுல ரேஸ் பண்ணணும்னா உங்க பேங்கோட ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் இருக்கணும். சைஸ் இருந்தா தான் அது வரும். இப்போ வேர்ல்டு ரேங்கிங்ஸ்ல இந்தியன் பிஎஸ்யூ பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் டாப்ல இருக்கு, நாற்பத்தி மூணாவது rank by size of assets, ரைட்டா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா bank of India, P N B, Canara bank, இவங்கெல்லாம் வந்து next largest public sector banks எல்லாம் எந்த ரேங்கிங்ல இருக்காங்கன்னா one twenty to one forty லெவல்ல இருக்காங்க. அப்புறம் யூனியன் பேங்க்கும் இருக்கு அதுல. ஸோ இந்த மொத்த டாப் ஃபைவ் பேங்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் வந்து forty third rank, top fifty இந்த வேர்ல்ட்ல ஒரு பேங்க் தான் இருக்கு பிஎஸ்யூல. பட் ஒரு மூணு நாலு பேங்க் வந்து இந்த நூத்தி இருபதாவது ரேங்க்ல இருக்கு. ஸோ இப்போ அந்த ரேங்க்ல அந்த சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களால ஒரு காம்படிட்டிவா ஒரு போய் லோன் வாங்குறதோ, வெளிநாட்டுக்காரங்க அதோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கும் அதோட லிமிட் ரொம்ப குறைஞ்சா இருக்கும். ஸோ இப்போ வந்து என்னன்னா கவர்மெண்ட் இந்த முன்னாடி வந்து ஒரு bad bank with a good bank merge பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, இப்போ வந்து ரெண்டு குட் பேங்கை மர்ஜ் பண்ணி அதோட சைஸை ஒரு இன்டர்நேஷ்னல் ரேங்கிங்ல ஏத்திட்டோம்னா அப்போ அவங்களுக்கும் ஃபண்டிங் சீப்பா கிடைக்கும், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். ஸோ இதை சப்போர்ட் பண்றதுக்கு தான் பேரலா நீங்க ரெண்டு இன்னொரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு செய்தி வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட். இது வந்து நான் வந்து பாரோயிங் பத்தி பேசினேன், மசாலா பாண்ட்ஸோ வெளிநாட்டில் overseas commercial borrowing. But equity ஸ்டேக்கே வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் வரைக்கும் ஏத்துற பத்தி கூட தகவல் கேட்டிருப்பீங்க. எதுக்குன்னா இதுக்கு தான். ஆனா அவங்க ஃபாரின் கேபிட்டல் வந்து அந்த அளவுக்கு அவங்க பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ராங் ஆகும். பட் அந்த ஃபாரின் கேபிட்டல் வரதுக்கே இந்த பேங்க் எல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கு. ஸோ அதை மர்ஜ் பண்ணா அந்த ஃபாரின் ஈக்விட்டி கேபிட்டலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரைட்? இன்னொரு இது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து ஜென்ரலா ஒரு பேங்கிங் செக்டர்ல வந்து ஆல்வேஸ் எஃப்ஐஐஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் இது சொன்னது எஃப்டிஐ, ஏன்னா ஈக்விட்டியா. இப்போ எஃப்ஐஐஸ் நிறைய இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நிஃப்டிலேயோ இல்லை ஒரு எம்எஸ்சிஐ இந்தியா அப்படின்னு இண்டெக்ஸ் இருக்கு, எஃப்ஐஎஸ்ல அதை நம்பி தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸ் அதுல இருக்கு, banking and financial services stocks தான் அதுல இருக்கு. அதாவது ஒரு இண்டெக்ஸ்லயே முப்பத்தஞ்சு பர்சன்ட் வெயிட் அதுக்கு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுது, அதனால இந்த பணம் வருது பேங்கிங் செக்டர்ல. ஆனா அந்த பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ்ல பன்னெண்டு ஸ்டாக் தான் இருக்கு. அதுல மூணே மூணு பேங்க் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அந்த மூணு பேங்கோட ஷேர்.
ஸோ என்ன ஆகுது, இந்த பேங்க் நிஃப்டி ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக ஒரு இண்டெக்ஸாக ஆனதுனால வெளிநாடு பணம் கூட குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு பேங்க்குக்கு அறுபது percent sixty two percent top three பேங்க்ஸோட wait பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாமே அங்கே போயிடுது. ஸோ பேரலாக கவர்மெண்ட் வந்து இது கூட செபிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லேருந்தும், அதாவது மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள ஒன்று இந்த பேங்க் நிஃப்டிலேயே வந்து டுவெல் ஸ்டாக்ஸ்லேருந்து ஃபோர்டீன் ஸ்டாக்ஸுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த டாப் த்ரீக்கு சிங்கிள் பேங்கோட வெயிட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படின்னு லிமிட் பண்றாங்க. அண்ட் டாப் த்ரீ பேங்க் சேர்ந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வெயிட் வச்சுக்கணும். ஸோ அதாவது சிக்ஸ்டி டூ பர்சன்ட் இன்னைக்கு இருக்கிறது இந்த ஃபார்ட்டி ஃபைவ் குறைஞ்சிரும். ஸோ நேச்சுரலி இந்த ஹெவி வெயிட் பேங்கோட ஷேர் குறைஞ்சு மற்ற பேங்கோட ஷேர் வந்து ஏறும். அப்போ இருக்கிறதுல அதுலேயும் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸும் இருக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து ஃபாரினர்ஸ் அதில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அவங்களோட சைஸ் ஏத்தினா தான் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் வரும். ஏன் இந்த மூணு பேங்க்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா, அது யார் இந்த மூணு பேங்க்னா H D F C bank, I C I C I bank, State Bank of India, right? So இந்த மூணு பேங்க்ல கான்சென்ட்ரேட் ஆகாம கொஞ்சம் டெப்த் அந்த பேங்க் நிஃப்டிக்கே கொடுக்கறதுக்காக இந்த ப்ரப்போஸ் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மூணும் இது சேர்த்து கூட்டி கழிச்சு ப்ளஸ் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆர்பிஐ கவர்னர் கூட பேங்க்ஸ்க்கு வந்து லெண்டிங் ஃபார் அக்விசிஷன்ஸ்க்கு நீங்க பணம் கொடுக்கலாம், லெண்டிங் அகேன்ஸ்ட் ஷேர்ஸ் நீங்க பணம் வந்து ஒரு கோடி வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த பேங்கோட லெண்டிங் சிஸ்டம் எக்ஸ்பேண்ட் பண்ற சிஸ்டத்துல இந்த ஓவரால் இந்த MERGER வந்து பர்பஸ் என்னன்னா அல்டிமேட்டா ஒரு phase one, phase two, phase three அது மூணாக அது பண்ணுவாங்க, ஒரே மட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ எப்படி நடக்கும்னா அது ஒரு டோட்டலா ஒரு six to seven public sector banks தான் இந்தியாவில் இருக்கிற மாதிரி பிளான். அது எவ்வளோ வருஷத்துல பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இது எப்படின்னா அந்த ஸ்டேஜ் வைஸ் பண்றது எப்படின்னா, ஒரு பக்கம் ரெண்டு மூணு டாப் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து மர்ஜ் பண்ணி இன்டர்நேஷனல் ஸ்கேல் பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன பேங்க் எல்லாம் மர்ஜ் பண்ணி அவங்க ஒரு ரீசன் சைஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் டூல அந்த மர்ஜ்டு பேங்கை திரும்ப இந்த பெரிய பேங்கோட மர்ஜ் பண்ணி, ஸோ அல்டிமேட்டா உங்க விஷன் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா ஒரு ஆறு ஏழு பப்ளிக் செக்டர் பேங்க் வச்சுட்டு எல்லாம் decent size so that foreign capital equity capital raise பண்ணலாம், ஃபாரின் டெட் கேபிட்டல் ரைஸ் பண்ணலாம், லெண்டிங்க்கும் அந்த அளவுக்கு அவங்களால ரிசோர்சஸ் இருக்கும். இந்தியாவோட வளர்ச்சியை பேங்கிங் சிஸ்டம் நல்லா ஃபைனான்ஸ் பண்ணி வளர்க்கும். ஸோ ப்ராடா இதுதான் ரீசன். அண்ட் இதுல ஒரே ஒரு நான் சொன்னேன், அந்த மர்ஜோட இம்பாக்ட் எப்படி ஆகும்னா, ஸோ ஸ்டேட் பேங்கை விட்டுருங்க, ஏன்னா ஃபார்ட்டி த்ரீ ரேங்க்ல இருக்கு ஆல்ரெடி, அதை ஒன்றும் தொட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா டாப் த்ரீல இருக்கு, டாப் ஃபிஃப்டியில வேர்ல்ட்ல இருக்கு. பட் இந்த டூ டு ஃபைவ் சொன்னேன் இல்லையா, P N B, Bank of Baroda, Union Bank, Canara Bank, இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏதாவது மூணு பேங்க் மர்ஜ் பண்ணீங்கன்னா அது வந்து எந்த மூணு வேணா தேர்ந்தெடுத்துங்க இந்த டூ டு ஃபைவ்ல, அது வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டேட் பேங்க் ஈக்குவல் ஆயிடும் சைஸ். ஸோ என்ன ஆயிடும்னா அந்த மாதிரி MERGER பண்ணதுனால இந்தியாவுக்கு ரெண்டு பேங்க் டாப் ஃபிஃப்டியில் வந்துடும் ஒரு த்ரீ பேங்க் மர்ஜர்ல. இல்ல ரெண்டு பேங்க் மட்டும் மர்ஜ் பண்ணாங்க, அதாவது two with three or two with four or two with five or three with five, அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு தேர்ந்தெடுத்தா கூட சிக்ஸ்டியத் டு செவன்டியத் ரேங்காவது வந்துடும்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு காரணம். அதாவது இந்த டாப் பேங்க்ஸ்லேயே கொஞ்சம் மர்ஜர்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ that international scale ஆகி அவங்க வெளிநாட்டில் பணம் வாங்கி நல்லா லெண்ட் பண்ணி பண்ணலாம். So overall Indian banking system strong ஆகும். ப்ளஸ் இந்த என்பிஏஸ் அதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு லார்ஜர் கவரேஜ் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் என்பிஏ எல்லாம் குறைஞ்சு கிரெடிட் குவாலிட்டி ஆஃப் the பேங்க்கும் improve ஆகி அவங்க கிரெடிட் ரேட்டிங்கும் இம்ப்ரூவ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவராலாக இது ஒன்று ஒரு பாசிட்டிவா நடக்கிற மூவ். முன்னாடி இருக்கிற மர்ஜர்லாம் ஐயோ அந்த பேங்க் ரொம்ப வீக்கா இருக்கு, அதை காப்பாற்றணும், ஏதாவது நல்ல பேங்கோட மர்ஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்ல பழைய மர்ஜர்ஸ்லாம் நடந்தது. இப்போ இருக்கிறது அப்படி இல்லை. இப்போ ரொம்ப ஒரு ப்ரோஆக்டிவா ஒரு பாசிட்டிவா இந்தியன் எக்கானமிக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்துருக்கு. அதனால தான் நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு இதை வந்து சேர்ந்து பண்ணியிருக்காங்க. Equity capital raising, bank இண்டை நெக்ஸ்ட் நிஃப்டி இண்டெக்ஸை ரீஜெக்ட் பண்றது, ப்ளஸ் ஒரு மர்ஜர் வந்ததுன்னா இதெல்லாம் பண்ணலாம். ஸோ பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு இப்போ எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
சார், இப்போ நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு புரிஞ்சது என்னன்னா, இப்போ பேசிக்கலி இந்தியன் பேங்க்ஸை லெவலப் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு பெரிய அளவுல ப்ராஜெக்ட் ஃபைனான்சிங்க்கு கேப்பபிளாவோ இல்ல குளோபல் காம்படிட்டிவ்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவோ இந்த MERGER வந்துட்டு பண்றாங்க இல்லையா? ஸோ இதை வந்துட்டு இந்தியன் எக்கனாமியை ஒரு பெரிய அளவுல இது வளர்ச்சி நோக்கி கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தாலும், இப்போ கடைநிலையில இந்த மாதிரி சின்ன சின்ன பேங்க்ஸ் எல்லாம் மெர்ஜ் பண்றாங்க அப்படின்னா அந்த பிரான்ச் க்ளோஷர்ஸ் இந்த மாதிரி பல ப்ராக்டிக்கல் பிரச்சனை வரும் இல்லையா சார்? ஸோ இப்போ இது வந்துட்டு ஒரு லெவல்ல ஒரு ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன்ல இருந்து அந்த மக்களை கட் பண்றதோ அந்த மாதிரியான ரிஸ்க்ஸ் எல்லாம் இருக்குமா சார்?
சி டெஃபினட்டாக வந்து சில பிரான்ச்சஸை க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். சில எம்ப்ளாயி ரேஷனலைசேஷன் இருக்கும். ஒரே ஆழ்வார்பேட்லேயே அஞ்சு பேங்க்கு பிரான்ச் இருந்தால் வேஸ்ட் இல்லையா? ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று வந்து டெஃபினட்டாக பக்க பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணி ஒரு பிரான்ச் தான் வச்சுப்பாங்க. ஓகே, அது ஒன்று. பட் அந்த பிரான்ச் கெப்பாசிட்டியை எங்கே இன்னும் நியூ பேங்க் சின்ன சின்ன கிராமத்துல எல்லாம் பேங்க் ஓப்பன் பண்ணோமோ அதுக்கு அதை பயன்படுத்தி என்ன எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க, அது பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக இந்த பெனிட்ரேஷனுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். பட் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் அடிபடும்னா, இல்லை எனக்கு இந்த தெருவில் ஒரு பிரான்ச் இருக்கு, அதுக்கு அடுத்த தெரு போகணும்னா அவ்வளோதான் எனக்கு கஷ்டம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷார்ட் டேர்ம்ல டிஸ்ரப்ஷன் இருக்குமா? ஏன்னா அக்கௌண்ட் நம்பர் மாறும், ஐஎஃப்எஸ்சி கோடு மாறும், ரைட்டா? இதெல்லாம் டிஸ்ரப்ஷனே இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அனுபவிச்சிருக்கோம். நிறைய banks, State Bank with associate bank merger அனுபவிச்சிருக்கோம், மற்ற பேங்க்ஸ்ல மர்ஜர் இருக்கோம். ஒரு டீத்திங் ட்ரபிள் இருக்கும், ஒரு இது இருக்கும். பட் அதனால இப்போ இந்தியாவில் பேங்கிங் சிஸ்டம் பெனிட்ரேஷன் குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல, பேங்கிங் கன்வீனியன்ஸ். ஏன்னா இப்பெல்லாம் வந்து என்னன்னா இந்த பிரான்ச்சோட முக்கியத்துவமே குறைஞ்சிருக்கு இல்லையா? ஏடிஎம் வந்துட்டு எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் வந்ததுலேருந்து இப்போ அந்த அளவுக்கு ஒரு பேங்க் பிரான்ச்ல போய் நான் பண்ணணும், மேபி கொஞ்சம் ரிட்டையர்ட் பீப்புள், பென்ஷனர்ஸ் அவங்கெல்லாம் இன்னும் அந்த டச் அண்ட் ஃபீல் வேணும், பிரான்ச் மேனேஜர் பார்த்து ஒரு காஃபி சாப்பிட்டு நான் பண்ணணும் அப்படின்னு ஒரு இருக்காங்க. பட் நியூ ஏஜ் ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே ஆன்லைனு ஏடிஎம் விட்ரால்ல வச்சு ஃபிசிக்கலாக பிரான்ச் விசிட் பண்ணாமே தான் போயிட்டு இருக்கு வாழ்க்கை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு MERGER பண்ணுறதுனால ஷார்ட் டேர்ம்ல டிஸ்ரப்ஷன் இருக்காம தவிர லாங் டேர்ம்ல இதனால ஒரு பிரச்சனை நான் வரப்ப தெரியல. ஒரு டீத்திங் ட்ரபிள்ஸ் இருக்கும் கொஞ்சம்.
இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ், அதாவது இப்போ அந்த சின்ன சின்ன பேங்க்ஸோடைய என்பிஎஸ் ஆகட்டும், இல்ல நீங்க சொன்ன மாதிரி கேபிட்டல் அடிக்வசி ஆகட்டும், இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதாவது கெசஸ் இருக்கா சார், இந்த பேங்க் எல்லாம் வந்துட்டு மர்ஜ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி?
என்னை மாட்டி விடாதீங்க ப்ளீஸ். இது வந்து அதான் சொன்னேனே, நான் ஆல்ரெடி ஏற்கனவே கொடுத்தேன் இல்லையா, டூ டு ஃபைவ்ல நான் எதிர்பார்க்குறேன் ஏதாவது மூணு சேர்ந்து மர்ஜ் பண்ணால் அது ஒரு ஸ்டேட் பேங்க் ஈக்குவலன்ட் பேங்காக வரலாம். எந்த மூணு வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க. பேர் சொல்ல மூணு ரெண்டுலேருந்து அஞ்சு நான் பேர் சொல்லிட்டேன், டாப் ஃபைவ் பேர் சொல்லிட்டேன் already, right? So and weaker பேங்க்ஸில் பண்ணுறதுல வந்து சி நம்ம வந்து கவர்மெண்ட்ல ஒரு ஆப்வியஸ்லி ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்குது, ரிசர்வ் பேங்க், கவர்மெண்ட் அவங்கெல்லாம் சேர்ந்து இதை ஸ்டடி பண்ணி ஒருத்தரோட ஜாகிரபிக் பெனட்ரேஷன் என்ன, ஒருத்தரோட கேபிட்டல் அடிக்வசி என்ன, என்பிஎஸ் என்ன, எந்த மாதிரி லோன்ஸ்ல அதிகம், இவன் ஹவுசிங் லோன் அதிகமா, அவன் கோல்டு லோன் அதிகமா, இதெல்லாம் பார்த்து ஒரு காம்ப்ளிகேட்டட் எக்ஸசைஸ். நம்ம பாட்டுக்கு இப்போ வந்து மார்க்கெட் கேப் சைஸை வச்சு ஒன்று plus one equal to three அப்படின்னு நம்ம ஒரு இது மாதிரி பண்ண. ஓகே, அதனால எனக்கு தெரிஞ்சு இதுல கெஸ் ஒர்க் பண்ண வேண்டாம். பட் நான் எனக்கு தெரிஞ்சு ரைட் மூவ் வுட் பி இந்த டாப் ஃபைவ் பேங்க்ஸ்ல ஸ்டேட் பேங்க் விட்டுட்டு டூ டு ஃபைவ்ல டெஃபினட்டா at least two of them should merge together or three.
Sir, இப்போ இது ஒரு காம்ப்ளெக்ஸான எக்ஸசைஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பேங்க்ஸ் ரெண்டு பேங்க் merge ஆகுது அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலா ஒரு பேங்க் யூஸ் பண்ற ஒரு ஃபினான்ஷியல் சர்வீசஸை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கஸ்டமரா உங்களுக்கு எந்த விதமான ப்ராக்டிக்கலான டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இருக்கும் சார்? இப்போ அக்கௌண்ட் நம்பர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு லோன் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ ரூல்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் வருமா? ஸோ அதை பத்தி சொல்லிடுங்க சார்.
ஒண்ணுமே மாறாதுமா. ஏன்னா இது எல்லாமே பிஎஸ்யூ பேங்க்ஸ் தான். நீங்க சொல்றது பிரைவேட், ஒரு private sector bank public sector merge பண்ணா நிறைய சிஸ்டம்ஸ் ப்ராசஸ் எல்லாம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு முன்னாடி நடந்திருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா குளோபல் ட்ரஸ்ட் பேங்க் ஒரு I think Oriental Bank of Commerce, so ஒரு பிரைவேட் செக்டர் ஒரு பப்ளிக் செக்டர் பண்ணாங்க. அதே மாதிரி நியூ பேங்க் ஆஃப் இந்தியாவை பண்ணாங்க, பேங்க் ஆஃப் மதுரா வித் ஐசிஐ பேங்க் பண்ணாங்க. அந்த மாதிரி இதுல அதிகமாக பிரச்சனை வரதுக்கு இதுனா பிஎஸ்யூஸ் எல்லாம் பை அண்ட் லார்ஜ் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ஒரு கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி இருக்கிறதுனால எல்லாருமே ஒரு சிமிலர் சிஸ்டம்ஸ் இது எல்லாத்துக்கும் ஆர்பிஐவும் எல்லாமே இந்த செக் கிளியரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக கிளியர் பண்றாங்க இல்லையா, cheques same day same minute அப்படின்னு. ஸோ அதெல்லாம் சிஸ்டமிக்லி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு நெட்ஒர்க் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி டிஸ்ரப்ஷன் அந்த அளவுக்குலாம் இருக்காது. அக்கௌண்ட் நம்பர் சேஞ்ச் ஆகும், பட் லோன்ல வந்து இஎம்ஐயோ அது ப்ரொசீஜரோ எதுவுமே மாறாது. ஏற்கனவே கமிட் பண்ண லோன்னா ஆஸ் பர் that தான் போயிட்டு இருக்கும்.
சார், இந்த merger news வந்தது உடனேவே இதோடைய மார்க்கெட்ல இதோடைய ரிஃப்ளெக்ஷன் எப்படி சார் இருக்கு? இப்போ இந்த பிஎஸ்யூ பேங்க் ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் கிட்ட ரேலியில அதாவது இன்க்ரீஸ் ஆனதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது ஒரு லாங் ரன்ல எப்படி இருக்கும்? இதை வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ் எப்படி எடுத்துக்கலாம் சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நியூஸ் வந்ததுனால போத் டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்டு இன்சூரன்ஸும் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் நிறைய பிஎஸ்யூ பேங்க்ஸில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த தகவல் வந்தப்புறம் இவங்களோட ஸ்ட்ரென்த் இன்னும் இம்ப்ரூவ் ஆகி இவன் நல்ல ஆயிடும், அப்போ ஷேர் ப்ரைஸ் இன்னும் ஏறிட போகிறது அப்படின்னு. அதனால பை பிஃபோர் ஸோ சொல்லுவாங்க இல்லையா, buy on the rumour sell on the fact. So நிறைய இதனால தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர்ல பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் தான் பெஸ்ட் பர்ஃபார்மிங் இண்டெக்ஸாக இருந்திருக்கு அவங்க இந்த வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸில். ஸோ டெஃபினட்டாக அது ஒரு நியூ லைஃப் கொடுத்துருக்கு பிஎஸ்யூ பேங்கிங் செக்டருக்கு. ஏன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ்க்கு வந்து இப்போ பொதுவாக பேங்க்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோன்னு பார்க்க மாட்டாங்க, வேல்யூவேஷனில் ப்ரைஸ் டு புக் வேல்யூன்னு பார்ப்பாங்க, பிபி ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட ப்ரைஸ் டு புக்கும் ப்ரைவேட் செக்டர் பேங்க் ப்ரைஸ் டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பப்ளிக் செக்டர் பேங்க் ரொம்ப சீப்பாக இருக்கு. பட் அது ஏன் சீப்னா அவங்க அவ்வளோ ப்ரொஃபஷனலாக இருக்க மாட்டாங்க, ரீட்டைல் லெண்டிங்ல அவ்வளோ ஸ்ட்ரென்த் கிடையாது, குவிக் டர்ன் அரவுண்ட் இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஓல்டு பப்ளிக் செக்டரோட வீக்னஸஸ் எல்லாம் அதுக்கு அசோசியேட் பண்ணதுனால அது ஒரு டிஸ்கவுண்ட்ல போயிருந்தது. பட் இந்த மாதிரி தகவல் வந்து இவங்கெல்லாம் இன்டர்நேஷனல் ஸ்கேல் பண்ண போறாங்க அப்படி அப்படின்னு தகவல் வந்தாலே அந்த டிஸ்கவுண்ட் இப்போ குறைய ஆரம்பிச்சு பப்ளிக் செக்டர் பேங்க்ல ஒரு ரேலி துவங்கியிருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ரேலி இன்னும் போகும். ஏன்னா ஃபியூச்சரை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கன்சம்ஷன் ஜிஎஸ்டி கட்டினால கன்சம்ஷன் பூம் வந்து அது பிரைவேட் செக்டர் பேங்க் தான் அதிகமாக லெண்ட் பண்ணுவாங்க, என்பிஎஃப்சிஸும் லெண்ட் பண்ணுவாங்க. பட் லேட்டராக பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் நாட்டில் ஏறிட்டு அது ஒரு ப்ரைவேட் கேபெக்ஸ் சைக்கிள் ஆரம்பிக்கிறச்ச நிறைய வந்து ப்ரைவேட் கேபெக்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒரு எஸ்எம்இ, ஒரு எம்எஸ்எம்இ, இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனி இவங்களுக்கெல்லாம் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்க்கு லெண்ட் பண்ணி ஒரு அனுபவம் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் முப்பத்தி நாலு நாற்பது வருஷமா லெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லோன் க்ரோத் வந்து பிரைவேட் செக்டர் கேபெக்ஸ் பிக்கப் ஆச்சு, பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் தான் அந்த லோன் க்ரோத் ரொம்ப அதிகமாக மூவ் ஆகும். ப்ளஸ் இதெல்லாம் லோன்ஸ் எல்லாம் good interest rates thirteen to fourteen பர்சன்ட்ல lend பண்ணுவாங்க. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் வைடன் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பப்ளிக் செக்டர் பேங்க்ல இந்த ரேலி ஆரம்பிச்சிருக்கு. பட் இது ஒரு லாங் டேர்ம் அவுட்லுக்ல பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூச்சர் இன்னும் நல்லா இருக்கு. மர்ஜர்ஸ் எல்லாம் ஆக்சுவலி நம்ம நினைக்கிறபடி நடந்துட்டுனா இதோட இன்னும் ப்ரொஃபஷனலாக இன்னும் அவங்களோட அடி கேபிட்டல் அடிக்குவசியும் என்பிஏ லெவலும் இம்ப்ரூவ் ஆகி லெண்டிங்கும் இம்ப்ரூவ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபியூச்சர் அவுட்லுக்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்.
ஸோ இப்போ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோடைய ஸ்டாக்ஸ்ல ஒரு ரேலி இருக்கு அப்படின்னா இப்போ பேங்கிங் செக்டரல் ஃபண்ட்ஸ் இல்லை இடிஎஃப்ஸ் ஆகட்டும் இல்லை இந்த பிஎஸ்யூ பேங்க்ஸ் மேல வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணும்? ஸோ இப்போ ஒரு இன்வெஸ்டர் இப்போ செல் பண்ணலாமா இல்லை ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமா, என்ன சார் பண்ணணும்?
இல்லை இல்லை இப்போ அந்த இடிஎஃப் எடுத்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக வந்து அந்த பேங்க் நிஃப்டியில் இருக்குது. அந்த பேங்க் நிஃப்டியில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு seventy five seventy six percent private sector banks இருக்குது. ஒரு twenty five percent twenty seven percent தான் உங்களுக்கு பப்ளிக் செக்டர் பேங்க் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு இருந்து ஒன்று வந்து பேங்க் நிஃப்டியை ரீஜிங் ஆகுது. அந்த ரீஜிங் ஆகிறதுல இந்த டாப் த்ரீ பேங்க்ஸில் எஸ்பிஐ ப்ளஸ் ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சியோட ஷேர் வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் விழ போகுது. அந்த பதினேழு பர்சன்ட் விழுறது வந்து மற்ற பேங்க்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகும் இல்லையா? ஆனால் அதுக்கு தான் கவர்மெண்ட்ல சாரி செபியில் வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலு பேங்க் ஆகும். ஸோ ரெண்டு நியூ பேங்க் வந்து இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகுது. அதில் ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க்கும் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் லெவல்லையே பார்த்தீங்கன்னா அந்த நிஃப்டி இடிஎஃப்லேயே உங்க அந்த சேர்னிங் ஆஃப் the portfolio நடக்கும். எப்போ இது நடக்கிறதோ அது கிராஜுவலாக பண்ணுறாங்க நினைக்கிறேன். டிசம்பர் ஒரு டெட்லைன், மார்ச்ல ஒரு டெட்லைன். ஸோ அந்த சேர்னிங் நடக்கும் போர்ட்ஃபோலியோவில் இடிஎஃப்ல. Because purely அது வந்து இந்த பேங்க் ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட என்ன ஆயிடும்னா இப்போ இந்த மர்ஜரும் இதுக்கப்புறம் நடந்ததுன்னா, ஏன்னா மார்ச் பட்ஜெட்ல பிப்ரவரி மார்ச் தான் பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னொரு ஒன் இயர் ஆகும் வச்சுக்கோங்களேன் எல்லா மர்ஜரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி போகிறதுக்கு. ஸோ அந்த எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் நிஃப்டிலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக பேங்க் நிஃப்டியில் இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட ஷேர் வந்து ஏறலாம் அண்ட் ஒரு ஒன் ஆர் டூ பேங்க்ஸ் சேர்ந்து கூட வரலாம், ரைட்டா? ஸோ எனக்கு தெரிஞ்சு பியூர் பேங்க் நிஃப்டியில் இந்த ஒரு சேர்ன் நடக்குமே தவிர நான் சொன்ன மாதிரி பப்ளிக் செக்டர் பேங்கோட வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் ஆனால் அது ஒரு ஃபியூச்சருக்கு அது நல்லதுதான், நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அவங்க யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம். நிஃப்டி இடிஎஃப். நீங்க பேங்கிங் செக்டர் ஃபண்ட்ஸ் பத்தியும் பேசுனீங்க. பட் நீங்க பொதுவாக நீங்க மியூச்சுவல் ஃபண்டோட பேங்கிங் செக்டர் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா பேர் தான் பேங்கிங் செக்டர், ஆனா இன்வெஸ்ட் பண்றது என்டையர் ஃபைனான்சியல் சர்வீசஸ் செக்டர்ல. ஏதாவது ஒரு போர்ட்ஃபோலியோ எடுத்து பாருங்க, அவங்க என்பிஎஃப்சிஸ்லயும் போட்டிருப்பாங்க, ஏஎம்சிஸ்லயும் போட்டிருப்பாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிலையும் போட்டிருப்பாங்க. இதெல்லாமே ஒரு ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஃபண்டாக தான் அவங்க ட்ரீட் பண்றாங்க. ஸோ இந்த ஃபினான்சியல் சர்வீசஸ் ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா அதோட இண்டெக்ஸ் எது, சில பேர் பேங்க் நிஃப்டியை சூஸ் பண்ணலாம், இல்லை நிஃப்டி ஃபினான்சியல் சர்வீசஸ் இண்டெக்ஸ்னு இருக்கு. அதுல வெயிட்டேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிரைவேட் செக்டர் பேங்க்ஸ் இருக்கு, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து என்பிஎஃப்சிஸ் இருக்கு, பேலன்ஸ் தான் பப்ளிக் செக்டர் பேங்க் இருக்கு. ஸோ அந்த ஃபினான்சியல் சர்வீசஸ் இண்டெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த merger of the public sector பேங்க்னால அந்த ஷேர் கொஞ்சம் ஏற வாய்ப்பு இருக்கு, ரைட்? ஸோ டெஃபினட்டா பேங்கிங் செக்டர் ஃபண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஃபண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து பேங்க் நிஃப்டியை அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட லார்ஜர் யூனிவர்ஸ் இருக்கு விளையாடுறதுக்கு. ஸோ அவங்க ஸ்டாக்ஸ்ல வந்து இந்த twelve stock index bank Nifty, but financial சர்வீசஸ்ல ஒரு டுவெண்ட்டி ஸ்டாக்ஸ் இருக்கும். பட் இவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஸ்டாக்ஸ் வச்சுக்கிறதுனால outside the purview smaller P S U banks, smaller N B F C இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றதுனால அவங்க எப்பவுமே ஒரு டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவா நடத்துறாங்க அதுக்கு செக்ட் இந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ் செக்டர்லயே. ஸோ அதனால அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆல்வேஸ் பேங்க் நிஃப்டியை பீட் பண்ணியிருக்கு அவங்க. ஸோ அதனால அவங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ அங்கேயும் கொஞ்சம் ரீஜிக் ஆகும். நல்ல MERGER ஆச்சுனால நல்ல பப்ளிக் செக்டர் பேங்க்லாம் இன்னும் ஏறினா சைஸ், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் ஏற்கனவே அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களா பிஎஸ்யூ செக்டர்ல. ஸோ நேச்சுரலாக அவங்களோட ஷேரும் ஏறும், ஸோ பர்ஃபார்மன்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எதர் நீங்க நிஃப்டி பேங்க் இடிஎஃப்ல பணம் போட்டாலும் சரி, ஒரு ஃபினான்ஷியல் செக்டர் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டாலும் சரி, நீங்க அதோட ஃபியூச்சர் அவுட்லுக் நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க இன்னமும் அதுல இன்வெஸ்ட்மெண்ட் கூட ஏத்திக்கலாம் த்ரூ என்எஸ்ஐபி.
ஓகே, ஸோ இப்போ பேங்க் நிஃப்டியுமே ஒரு ஆல் டைம் ஹைல இருக்கு. இப்போ செக்டரல் ஃபண்ட்ஸுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னும் போது இந்த ஓவராலா banking and financial services sector அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு நல்ல அவுட்லுக் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
டெஃபினட்டா. பட் ஒரு மீடியம் டேர்ம் அவுட்லுக் எப்பவும் வச்சுங்க. ஏன்னா ஷார்ட் டேர்ம்ல ஆல்வேஸ் உங்களுக்கு வாலட்டிலிட்டி வரும். So three years outlook at least minimum வச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டா the future இது நல்லா இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி பிஎஸ்யூ பேங்க்ஸோட ஃபியூச்சர் நல்லா இருக்கு. பட் ஓவரால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கு.
ஸோ டு ரேப் அப் மாதிரி இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இப்போ ஒரு இந்த மாதிரி ஸ்மால் பேங்க்ஸ்ல நான் சேவிங்ஸும் வச்சிருக்கேன், ஒரு சைடு இந்த மாதிரி பேங்க்ஸ்ல நான் எஸ்ஐபியும் போட்டுட்டு இருக்கேன், இஎம்ஐஸும் வச்சிருக்கேன் அப்படின்னா இவங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷன் இப்போ அடுத்தது எப்படி சார் இருக்கணும்?
Do nothing. சிம்பிளா ரேப் கேட்டீங்க இல்லையா? இந்த மர்ஜர்னால இதனால உங்களுக்கு எதுவுமே மாற போறது இல்லை. உங்க டெபாசிட் ரேட்டும் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு அந்த up to five lakhs government அந்த இன்சூரன்ஸ் கவர் கொடுத்துருக்காங்க. But because they are public sector bank owned by the government of India, டிஃபால்ட்க்கு options இல்லை. ஸோ இன்ஃபேக்ட் இவங்க சைஸ் நல்லா ஏறினதால அவங்க லெண்டிங் நல்லா அவங்க profitability, so as a share market investment அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்குமே தவிர as a retail banking customer உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் டீத்திங் ட்ரபிள்ஸ் தவிர வேற எதுவுமே உங்களுக்கு இதனால மாற போறது இல்லை. உங்க life will continue as usual after the teething trouble. So do nothing தான் நான் சொல்றேன். நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆஸ் அ டெபாசிட்டர்.
or as a borrower of the bank வந்து உங்களால் இந்த மர்ஜர்னால உங்களுக்கு எந்த மீடியம் டேர்ம்ல ட்ரபிள் வராது. அதனால இதை வந்து கவலைப்படுறது இதை பற்றி விட்டுருங்க.
ஸோ சின்ன சின்ன இந்த சர்வீஸ் டிஸ்ரப்ஷன்ஸ் மாதிரி இருந்தாலும் ஒரு இந்த MERGER லாங் டேர்ம்ல பார்க்குறோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான் வைக்கலாம் இல்லையா சார்?
டெஃபினட்டா, because ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நான் சொன்னேன் பை அண்ட் லார்ஜ் பழைய மர்ஜர்ஸ்னால மோஸ்ட்லி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. பட் இன்னமும் சப்போஸ் ஒரு ஸ்மால் பப்ளிக் செக்டர் பேங்க் வீக்காக இருந்தாலும் அதை இந்த MERGER பண்ணிட்டா உங்களுக்கு அந்த பேங்க் பற்றி இருக்கிற கொஞ்சம் பயம் இருந்தால் கூட அது போயிடும். ஏன்னா MERGER is good because எல்லாம் பெருசாகுது. பெரிய பேங்க் இருந்தால் அல்டிமேட்டாக சொல்லுவாங்க இல்லையா, T B T F, too big to fail. So பெருசாச்சுன்னா பேங்க்கு அது டூ பிக் டு ஃபெயில். ஏன்னா கவர்மெண்ட்டோ யாருமோ அதை ஃபெயில் பண்ண விட மாட்டாங்க. ஸோ அல்டிமேட்டாக அந்த ப்ரொடெக்ஷன், அந்த ஒரு கம்ஃபர்ட் இருக்கு. So larger is better, size matters அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து டெஃபினட்டா இந்த மர்ஜர்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கலாமே தவிர as a retail depositor or borrower உங்களுக்கு வந்து இதை பத்தி ஒன்றும் கவலைப்பட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், ஸோ நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நன்றி சார்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.